ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல் நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான கடக ராசி கடக லக்னத்திற்கு இந்த 2025ல நண்பர்கள் அதே போல் நம்ம கொலீக்ஸோட வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து இன்னும் வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக நண்பர்களால் இப்போ நிறைய பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் கடக ராசிக்காரர்கள். உண்மையாக எனக்கு ஒரு தோழன் இருக்கானான்றதே வந்து சந்தேகம் அப்படின்னு நிறைய சொல்ல கேள்விப்படலாம். அது மாதிரி வேலை செய்கிற இடங்கள்லாம் ஏற்கனவே அஷ்டம சனியை கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் வந்து அடுத்து நான் எங்களுக்கு சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு தான் செல்வார். நம்மளுக்கு இப்போ 12ல் குரு வேறு போயிடுவார். 6 9 கூடையவர் 12க்கு போயிடுவார். ஏற்கனவே 3 12க்கு உரியவர் தான் நம்மளுக்கு ஒரே பாவாதிபதி புதன். அப்போ அந்த 3ஆம் இடத்தையும் அப்போ பிரச்சனை கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்கும். திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் முகம் தெரியாதவங்களாம் அந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக அவங்கள வந்து அணுகணுன்றதை வந்து ஏற்கனவே கிரகங்கள் வந்து இண்டிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நண்பர்களால் பிரச்சனை இல்லை, நண்பர்களால் நம்ம வந்து சிறப்பாக ஒரு நல்ல பலன்கள்லாம் அடையணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு தொழில் மட்டும் இல்லை, நண்பர்களால் ஒரு நல்ல பலன்களையும் அடைஞ்சிருவீங்க. அங்கே இருக்க யானைக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்குறது, ஏற்கனவே யானைனாலே இப்போ ஒரு பிரச்சனை ஓடுது, அதனால் அதுக்கு என்ன வாங்கி தரணும்? அதுக்கு வந்து வெறும் வாழைப்பழமோ அது மட்டுமே இல்லாமல் கரும்பு வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு அந்த யானை சாப்பிட்றதுக்கு அந்த கவலம் ரெடி பண்ணுவாங்க, அந்த உருண்டை யானை சாப்பிட அதுக்கு என்ன கொடுப்பாங்களோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்க, அந்த பொருட்களை வாங்கி தருவதோ, எந்த வகையிலாவது ஒரு உதவி அதற்கு செய்வது, இல்லை குருமார்களுக்கு ஒரு உதவி செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறையா இயலாதவர்களுக்கு அந்த ஒரு குருமார்களாக இருந்து ரொம்ப இயலாமல் இருக்கிறாங்க, ஒரு அவங்களுடைய அன்றாட வாழ்வை வந்து நடத்துவதற்கே அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களால் இயன்ற கைங்கரியம், ஒரு உணவுக்காக ஒரு பொருட்களை வாங்கி கொடுக்கறதோ, இல்லை அவங்களுக்கு ஒரு ஆடை வஸ்திர தானங்கள் கொடுப்பதோ, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது இந்த நண்பர்களால் இந்த கொலிக்கால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா குருவுடைய அமைப்பும் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி அமைஞ்சு வேலை செய்கிற இடங்கள்ல நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை உரியவர் கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடுகள் எளிமையான வழிபாடுகள் தான். உங்களுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கே போகணும்னாலும் திருச்செந்தூர் முருகன் படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சு வியாழக்கிழமை தோறும் வணங்கிட்டு வாங்க. கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து விநியோகித்துட்டு வரும்போது நீங்கள் வந்து இதை எளிமையாக பெற்றுக்கொள்ளலாம்.